வணக்கம் மாணவ செல்வங்களே. நம்ம ஏற்கனவே ட்ரஸ்ட் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ்லேருந்து ஒரு பார்ட் பார்த்துருந்தோம். அதாவது 10 கேள்விகள். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக நம்பர் சீரியஸில் அடுத்த 10 கேள்விகளை பார்க்க போகிறோம். 11வது கேள்வி பாருங்கள். இந்த மாதிரி இதுவாக கொடுத்துட்டு டயக்ராமாக கொடுத்துட்டு அதில் நடுவில் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மேலே இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுறாங்க. 2 into 4, 2 4 are 8. அதே மாதிரி கீழே இருக்கிற நம்பர் 3 5 are 3 5 are 15. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுறோம். 15ல் 8 போயிடுச்சுன்னா 7. அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, நடுவில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், 3யும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 3 4 are 12. 5ஐயும் 6ஐயும் மல்டிப்ளை பண்ணுறோம், பெருக்கிறோம்னா 5 6 are 30, 5 6 30. இப்போ 30ல் 12 போயிடுச்சு அப்படின்னா 18. இதுவும் நடுவில் கொடுத்துருக்காங்க. அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்கள், 9 2 are 18, 9 2 18, 7 8 are 7 8 56. அப்புறம் எடுத்து மைனஸ் பண்ணுறோம். மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 8, 4ல் 1 போயிடுச்சுன்னா 3. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 38. நம்ம புரியுதுங்களாமா? ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணிட்டு அதை சப்ராக்ட் பண்ணுறாங்க, மைனஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? அடுத்ததா 12வது கேள்வி பாருங்க. இதில் 8, 512, 216, 64, நடுவில் 20ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த சுற்றி இருக்கிற நம்பர் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா இதுக்கான ஆன்சரே முடிஞ்சிடுச்சு. என்ன அப்படின்னா இது எல்லாமே கியூப் நம்பர். பாருங்க, 8 அப்படிங்கிறது 2 கியூப், 512 அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா 8 கியூப், 216 6 கியூப், 64 4 கியூப். அப்போது இது எதோட கியூப்னு பாருங்க, 2, இது 8, இது 6, அடுத்ததா இது 4. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா 6 4 10, 8 2 10, 10 10 20. ஸோ மொத்தத்தையும் ஆட் பண்ணி இங்கே நடுவில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, 343 அப்படிங்கிறது 7ஓட கியூப், 125ங்கிறது 5ஓட கியூப், 27ங்கிறது 3ஓட கியூப், 1ங்கிறது 1ஓட கியூப். அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 7 3 10 5 16 1 15 1 16. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3 16. இவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. சுற்றி இருக்கிறதெல்லாம் கியூப் நம்பர் அப்படின்ற முடிவுக்கு வந்தீங்கனாலே உங்களால் ஈஸியாக ஆன்சர் சொல்ல முடியும். நீங்கள் தேவைன்னா இதோட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே 18 வந்திருக்கு இல்லையா? இப்போ இதோட பாருங்களேன், 216 அப்படிங்கிறது 6 கியூப், 125ங்கிறது 5 கியூப், 64 4 கியூப், 27 3 கியூப். அப்போ ஆட் பண்ணோம் அப்படின்னா 6 4 10, 15 3 18. இதுதான் நடுவில் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ சுற்றி இருக்கிறதெல்லாம் எதோட கியூப் நம்பர்னு பார்த்துட்டு ஜஸ்ட் அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை ஆட் பண்ணியிருக்காங்க. ரைட்டா? அடுத்ததா கேள்வி எண் 13. இங்கேயும் இதே மாதிரி தான் டயக்ராம் கொடுத்து, பெரும்பாலான கேள்விகள் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இந்த மாதிரி டயக்ராம் கொடுத்தா இருக்கு பாருங்க. நம்பர்ஸும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இது நம்மளை கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்குறப்ப, அதாவது 11th question பார்க்குறப்ப மேலே இருந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணியிருந்தோம் இல்லையா? இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கார்னர் இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணுறாங்க. 9 5 45. அதே மாதிரி இந்த கார்னர் இருக்கிற ரெண்டு நம்பரையும் 4 2 8. இப்போ ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுங்க. 45ல் 8 போயிடுச்சு அப்படின்னா 37. அதே மாதிரி இங்கே பாருங்க, மறுபடியும் 6 3 18. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஓர் 7 7, 18ல் 7 போயிடுச்சு அப்படின்னா 11 அப்படிங்கிறது தான் இந்த நடுவில் கொடுத்துருக்கிறது. அதே மாதிரி தான் இப்போ இங்கேயும் பண்ணணும். 4ஐயும் 5ஐயும் பெருக்கிறேன். 4 5 20. இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். 8 9ஐயும் 8 9 72. அப்போ 72ல் 20 போயிடுச்சு அப்படின்னா 52. ஸோ இந்த கேள்வியுடைய விடை ஆப்ஷன் 2 52. அவ்வளோதான். சரிங்களாமா? அந்த மல்டிப்ளை எல்லாம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பண்ணணும். அது பண்ண தெரிஞ்சால் போதும். ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கான டேஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இதில் ஈஸியாக நீங்கள் பாஸ் ஆகிடலாம். 14வது கேள்வி பாருங்க. கொடுக்கப்பட்டுள்ள இணைக்கு நிகரான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 7 42 252. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 7 6ஆல் பெருக்கிறாங்க. 7 6ஆல் பெருக்குனா 7 6 42. திரும்ப இந்த 42 மறுபடியும் 6ஆல் பெருக்கிறாங்க. அப்படி பெருக்குனீங்க அப்படின்னா ஈராறு 12, மீதி 1, 4 24 1 25. புரியுதா? ஃபர்ஸ்ட் நம்பரை 6ஆல் மல்டிப்ளை பண்ணுறாங்க. வர ஆன்சரை அகைன் 6ஆல் மல்டிப்ளை பண்ணுறாங்க. அப்போ அதே மாதிரி இங்கே பாருங்களேன், 8 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் 8 6 48 கரெக்டு. திரும்ப 48 6ஆல் மல்டிப்ளை பண்ணால் 64 கிடைக்காது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. இங்கே பாருங்க, 6 அதே மாதிரி 6ஆல் மல்டிப்ளை பண்ணோம்னா 6 6 36 தான் வரும். ஸோ இதுவும் ஆன்சர் கிடையாது. இங்கே பாருங்க, 6 6ஆல் பெருக்குனா 36, 36 6ஆல் பெருக்குனா 216. அப்போ கரெக்டாக வருது பாருங்க. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். இதை வேணா செக் பண்ணி பாருங்களேன். 8 6ஆல் பெருக்கணும்னா 8 6 48 தான் வரும், 64 வராது. அப்போ இது ஆன்சர் கிடையாது. ஸோ இந்த நம்பருக்குள்ளார என்ன ரிலேஷன் இருக்கோ அதே ரிலேஷனை பேஸ் பண்ணி எது கீழே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அந்த ரிலேஷனை பேஸ் பண்ணி பார்த்துறோம். சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 15. 27 is to 63 is to 64 is to question mark. 27 உங்களுக்கு 27 பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். 27ங்கிறது 3 கியூப் is to 64ங்கிறது 3க்கு அடுத்த நம்பர் 4 கியூப் பண்ணி அதுலேருந்து 1 மைனஸ் பண்ணுறோம். 4 கியூப் 64ல் 1 போயிடுச்சுன்னா 63. இப்போ அதே மாதிரி இங்கே பாருங்க, 64ங்கிறது 4 கியூப். இங்கே முதல் நம்பர் கியூப் நம்பர் கொடுத்தாங்களா? இங்கேயும் முதல் நம்பர் கியூப் நம்பர். இங்கே ரெண்டாவது நம்பர் என்ன பண்ணாங்க? இதுக்கு அடுத்த கியூப் நம்பர்லேருந்து 1 மைனஸ் பண்ணாங்க. அப்போ 4க்கு அடுத்த கியூபு 5, 5 கியூப்லேருந்து 1 மைனஸ் பண்ணணும். 5 கியூப் பண்ணீங்கன்னா 125, 125லேருந்து 1 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 124. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 124. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் 15. இதில் பாருங்க, 15 முடிஞ்சிச்சு. 16. இதில் ஒரு ரவுண்டு கொடுத்துருக்காங்க. ரவுண்டு கொடுத்துட்டு அதில் ஒரு கொஸ்டின் மார்க் வச்சு கேட்டிருக்காங்க இல்லையா? இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணுங்க. 21லேருந்து 9 மைனஸ் பண்ண அப்படின்னா என்ன கிடைக்கும்? 12. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்க, 41லேருந்து 27 மைனஸ் பண்ணுங்க. 41லேருந்து 27 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 14. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ அதே தான் இங்கேயும் செய்யணும். 81லேருந்து 63 மைனஸ் பண்ணுறேன். அப்போ மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 18ன்னு கிடைக்கும். அப்போ இந்த கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல, கொஸ்டின் மார்க் கொடுத்த இடத்துல வர வேண்டிய நம்பர் என்னது? ஆப்ஷன் 1 18. முடிஞ்சிச்சு. சரிங்களாமா? ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் கேட்பாங்க ட்ரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இதில் நிறைய பேர் லாஸ்ட் இயர் என்எம்எஸ் கூட எழுதிருப்பீங்க. என்எம்எஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ட்ரஸ்ட்டுங்கிறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா?
அடுத்து 17வது கேள்வி பாருங்க. பின்வரும் இணைக்கு நிகரான இணையை கொடுக்கப்பட்டுள்ள 4 இணைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். 216, 36, 6. இதை நம்ம எப்படி யோசிக்கலாம்னா, இது 6, இது 6ஓட ஸ்கொயர், இது 6ஓட கியூப். கரெக்டா? நம்பர், அதோட ஸ்கொயர் நம்பர், அதோட கியூப் நம்பர். அப்போ இதே மாதிரி கீழே எங்கே இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்ஷன் 2 பாருங்க. 7, 7ஓட ஸ்கொயர் 49, 7ஓட கியூப் 343. ஸோ இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை ஆப்ஷன் 2. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் 18. இதில் பாருங்க, இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு டிஃப்ரெண்டான கொஸ்டின். பின்வரும் தொடரில் 6ஐ முன்னியாகவும் 7ஐ பின்னியாகவும் கொண்டுள்ள 3 எத்தனை உள்ளது? அதாவது 6 வந்து முதல் நம்பராக வரணும், 7 பின்னாடி நம்பராக வரணும், நடுவில் என்ன வரணும் அப்படின்னா 3 வரணும். கொஸ்டின் புரிஞ்சு முடியுதா? 6ஐ முன்னியாகவும் ப்ரொசீடிங் நம்பர், 7ஐ பின்னியாகவும் சக்சீடிங் நம்பர் கொண்ட 3 எத்தனை உள்ளது? ஸோ அவங்க கீழே கொடுத்துருக்கிற செட்டில் 6 3 7 எத்தனை நம்பர் இருக்குன்னு பார்த்தா போதும். 6 3 7, இதோ பாருங்க, 6 3 7, இதோ இங்கே ஒரு 6 3 7, இங்கே ஒரு 6 3 7. மொத்தம் எத்தனை செட் இருக்கு அப்படின்னா 3 செட் இருக்கு. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 2 3 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரியுதுங்களா? அடுத்ததா கேள்வி எண் 19. 17 12 18 11 கொஷின் மார்க் 10 20 9. இங்க பாருங்க, 17 1 ஒரு நம்பர் பாருங்க, 18 17 18. 18க்கு அடுத்தது வர வேண்டியது என்னது? 19. ஸோ ஆன்சர் இங்கே என்ன வந்துடும் அப்படின்னா 19 வந்துடும். இங்கே என்ன பாருங்க, 17 18 19, ஒரு நம்பர் விட்டீங்கன்னா இங்கே 20. கரெக்டாக இருக்கா? அதே மாதிரி இங்கே ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க 12 11, அதுக்கப்புறம் இங்கே 10, அதுக்கப்புறம் இங்கே 9. கரெக்டாக? ஒருவேளை அடுத்தடுத்த நம்பர் கேட்டிருந்தா நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் சொல்லிருக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் 2 19. அடுத்ததா இந்த வீடியோட கடைசி கேள்வி 20வது கேள்வி. இது முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு இதே மாடலில் நான் உங்களுக்கு ஒரு 5 கொஸ்டின் தரேன். அந்த 5 கொஸ்டினுக்கு நீங்கள் எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, இங்கே பாருங்க, இது 4 + 4, இங்கே 4 4, இங்கே 5 4. 4 4 பெருக்கணும் கூட்டணும் அப்படின்னா 4 4 உள்ள பெருக்கலாம், ரெண்டுத்தையும் பெருக்கலாம். 4 பெருக்கல் 4 நன்னாங்கு 16, 5 4 பெருக்கலாம் ஐநாங்கு 20. இந்த 16ஐயும் 20ஐயும் கூட்டினா நடுவில் இருக்கிற 36 வருது. ஸோ இந்த லைன்ல இருக்கிறது எல்லாத்தையும் இந்த ரெண்டுத்தையும் பெருக்கி கூட்டினா 36. அதே மாதிரி மேலையும் கீழையும் 3ஐயும் 3ஐயும் பெருக்கணும்னா 9. இங்கே ஏதோ ஒரு நம்பரை பெருக்கி அதையும் கூட்டினா 36 வரணும். பாருங்க, 9, நமக்கு வர வேண்டிய ஆன்சர் 36. 36ல் 9 போயிடுச்சுன்னா அப்போ 27. ஸோ கீழே இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்குனா எனக்கு என்ன ஆன்சர் கிடைக்கணும் அப்படின்னா 27 கிடைக்கணும். 3 வந்துடுச்சு. 3 கூட எதை பெருக்குனா 27 வரும்னு பார்க்குறேன். 3 கூட எதை பெருக்குனீங்கன்னா 27 வரும்? 9 பெருக்குனா 3 9 27, 3 9 are 27. அப்போ இங்கே வர வேண்டிய நம்பர் 9. நீங்கள் என்ன யோசிச்சு பாருங்க, மேலே 3 3, கீழே 9 3 அப்படின்னா 3 3 9, 9 3 27, 9 27 கூட்டுறோம் அப்படின்னா நடுவில் இருக்கிற 36 கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 9 அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களாமா? நம்ம ட்ரஸ்ட் எக்ஸாம்ல கேட்டதில் இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர்ல ஒரு 20 கொஸ்டின் பார்த்துருக்கோம். சரிங்களா? நான் உங்களுக்கு இதே மாடலில் ஒரு 5 கொஸ்டின்ஸ் தரேன். அதுக்கு உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதான்னு பாருங்க. இந்த மாடலை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தரேன். 35, 25, 34, 26, 33, 27 டேஷ் டேஷ் 2 டேஷ் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் எப்படி நம்ம ஒன்று விட்டு ஒரு நம்பர் பார்த்தோமோ அதே மாதிரி இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஆன்சர் சொல்ல முடியும். இது நான் உங்களுக்கு கொடுக்குற முதல் கேள்வி. இதுக்கு ஆன்சர் சொல்லுங்க பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு கேள்வி கேட்குறேன் நான். அவங்க சொன்னதுலேருந்து மாற்றி நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இரண்டை முன்னியாகவும் 6ஐ பின்னியாகவும் கொண்ட, இரண்டை முன்னியாகவும் 6ஐ பின்னியாகவும் கொண்ட 7 எத்தனை உள்ளது? கேள்வி புரியுதா? இதே மாதிரியே இரண்டை முன்னியாகவும் 6ஐ பின்னியாகவும் கொண்ட 7 எத்தனை உள்ளது? முன்னாடி 2 இருக்கணும், பின்னாடி 6 இருக்கணும், நடுவில் 7 இருக்கணும். அதே மாதிரி இங்கே எத்தனை செட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பார்த்து ஆன்சர் சொல்லுங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டாவது கேள்வி. சரியா? அடுத்ததா மூணாவது கேள்வி. மூணாவது கேள்வி நான் இந்த மாடல்ல கொடுக்குறேன். என்ன அப்படின்னா, இந்த மாடல்ல பின்வரும் இணைக்கு நிகரான இணையை கொடுக்கப்பட்டுள்ள 4 இணைகளிலிருந்து தேர்ந்தெடுக்கவும். இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குற ஆன்சர் 5, 25, 125. கீழே 4 ஆப்ஷன். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 6, 36, 360. ரெண்டாவது ஆப்ஷன் 7, 47, 57. மூணாவது ஆப்ஷன் 9, 81, 729. நாலாவது ஆப்ஷன் 10, 10, 10. சரிங்களா? ஸோ இதில் எது மேட்ச் ஆகும் அப்படின்னு பாருங்க. இப்போ மேலே இருக்கிறதுக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாருங்க. அதே ஐடியாவை யூஸ் பண்ணி கீழே இருக்கிறதுல எது வரும்னு பாருங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. அடுத்ததா இந்த மாடல்ல ஒரு கேள்வி தரேன். 15வது கேள்வி மாடல்ல நான் உங்களுக்கு தரேன். இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்கக்கூடிய நாலாவது கேள்வி. இங்கே என்ன கொடுக்குறோம் அப்படின்னா 81 ஈஸ்ட்டு 100 டபுள் ஈஸ்ட்டு. இதெல்லாம் நீங்கள் எதோட ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னாலே ஆன்சர் சொல்லிடலாம். 121 ஈஸ்ட்டு கொஷின் மார்க். சரியா? 81 ஈஸ்ட்டு 100 ஈஸ்ட்டு 121 ஈஸ்ட்டு கொஷின் மார்க். இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாலாவது கேள்வி. அடுத்ததா நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐந்தாவது கேள்வி என்னன்னா, ஒவ்வொன்றும் ஒரே மாடலில் தரணும் அப்படிங்கிறதால தான் நான் உங்களுக்கு அந்தந்த பர்டிகுலர் கொஷின்ஸை எடுத்து வச்சுக்கிட்டே நான் உங்களுக்கு தந்துட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குற ஐந்தாவது கேள்வி இது. நீங்கள் பாருங்க, இதே மாதிரியே ஒரு ரவுண்டு போட்டு கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறேன். இதில் இங்கே 2, 3, 4, 5.
இங்கே நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நடுவில் என்ன நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா 14. சரிங்களா? இப்போ அதே மாதிரி நான் இங்கே என்ன கொடுக்குறேன் அப்படின்னா 1 2 7 8 இப்படின்னா இங்கே நடுவில் என்ன வரும்? ஸோ இந்த ஒரு ஐடியா இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்து இது சுற்றி இருக்கிறதுலாம் என்ன பண்ணால் 14 வரும்னு பாருங்கள். அதே ஐடியா யூஸ் பண்ணி இங்கே சொல்லலாம். இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐந்தாவது கேள்வி. சரிங்களாம்மா? ஒரு 10 கேள்வி நடத்தியிருக்கேன். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு 5 கேள்வி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் உங்கள் நோட்டில் எழுதி வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் இதே நம்பர் சீரிஸ் மாடலில் ப்ரீவியஸ் இயர்லேருந்து ஒரு 10 கொஷின் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? Thank you.